சமையல்காரங்களா, இந்த எறா பிரியாணி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறீங்க?
இன்னைக்கு பசங்களுக்கு லீவுனால ஒரு கிலோ எறா எடுத்துக்கிட்டோம்.
ம் ஒரு கிலோ கா எடுத்துக்கிட்டீங்க.
அது ஆமாம், எங்கள் கடையில் நாங்கள் எடுத்துக்கிட்டோம்.
உங்கள் உங்கள் கடையில் எடுத்துக்கிட்டீங்க. Okay okay.
இப்போ பிரியாணி வந்து நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம்.
என்ன பிரியாணி செய்ய போகிறீங்க?
எறா பிரியாணி செய்ய போகிறோம்.
ஓகே, நீங்கள் எப்படி செய்கிறீங்கன்றதை நாங்கள் பார்க்குறோம். இப்போ டேஸ்ட்லாம் எப்படி இருக்குன்றதை நாங்கள் செக் பண்ணி பார்த்து தான் உங்களுக்கு மார்க் போடுவோம்.
ம்
ஓகேங்களா?
ம்
இந்த பிரியாணி செய்கிறதுக்கு தேவையானதை சொல்லுங்கள். அந்த எறா பிரியாணி செய்கிறதுக்கு.
ஒரு கிலோ எறா எடுத்துக்கிட்டோம்.
ஓகேங்க.
அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய்.
அளவில் அரிசி போட்டிருக்கீங்க பிரியாணிக்கு?
நான் ஒரு கிலோ போட்டிருக்கிறேன்.
ஒரு கிலோ எறா ஒரு Okay okay.
எறாவுக்கு ஒரு கிலோ அரிசி போட்டிருக்கிறேன்.
தேவையான அளவு வெங்காயம், தேவையான அளவு தக்காளி, அதாவது ஒரு கிலோ அரிசிக்கு பச்சை மிளகாய் போட்டிருக்கீங்க.
ஆமாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன்.
எங்கே இது அம்மியில் அரைச்சிங்களா மிக்சியில் அரைச்சிங்களா?
மிக்சியில் தான் அரைச்சேன்.
அவ்வளோ சோம்பேறித்தனமாக போயிடுச்சு உலகம் இப்போ.
மழை வரதுனால மிக்சியில் அரைச்சேன்.
இல்லாட்டி அம்மி தான் யூஸ் பண்ணுவீங்களோ?
இல்லைன்னா அம்மியில் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம்.
அம்மி அம்மியில் யூஸ் பண்ணுறதுக்கு இதுக்கு என்னங்க இருக்குது வித்தியாசம்?
அம்மியில் யூஸ் பண்ணுறது டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓஹோ, அப்படிங்களா?
இது கொஞ்சம் சுமாராக இருக்கும், அவ்வளோதான்.
வேறு என்ன அப்புறம்?
அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து கசகசா, சோம்பு, பட்டை, கிராம்பு,
ம் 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 ஆ ஓகே. சிகப்பா தெரியுது, அது என்னதுங்க?
அது வந்து மிளகாய்த்தூள், காஞ்ச மிளகாய்த்தூள், காரத்தூள்.
காஞ்ச மிளகாய் தூளுங்களா? கா காரத்தூள். ம் ம் ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் வந்து
ம் இதே தெரியுதுங்களா? இது என்னங்க?
எதுங்க, கரம் மசாலாங்க.
இது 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 இதெல்லாம் அந்த பட்டைக்கு.
கரம் மசாலா, சிக்கன் மசாலா, இது பட்டைங்க.
Okay okay okay. ஸ்டவ்வை ஏற்றிட்டு இந்த குக்கர் அதில் வைக்கிறீங்க.
ஆமாம்,
உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. இப்போ இந்த அடுப்புலாம் ஏற்றுற மாரி ஐடியா இல்லை.
அடுப்பில் மழை பெய்யுது இல்லை, நாங்கள் அதிகமாக வந்து விறகு அடுப்பில் தான் செய்வோம்.
ஓ, அதனால் விறகு அடுப்பில் செஞ்சால் தாங்க டேஸ்ட்டு கொடுக்கும்.
அந்த டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மழை பெய்யுறதுனால எல்லாமே சிலிண்டருக்கு வந்துட்டோம்.
ஓ, அனல் கொடுக்குறீங்க இப்போ இந்த அந்த குக்கருக்கு.
ஆமாம், நெய் எடுத்துக்கிறோம்.
ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க? எவ்வளோ ஒரு ஒரு குண்டான் போடுவீங்களா?
ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துப்போம்.
ஒரு ஸ்பூன். ஓ, இந்த டேபிள் ஸ்பூனா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கங்க. ஓகே,
ஆமாம், சில பேருக்கு நெய் பிடிக்கும், சில பேருக்கு நெய் பிடிக்காது. எங்கள் பசங்களுக்கு வந்து நெய் கம்மியாக போட்டால் தான் பிடிக்கும்.
அப்படிங்களா? ஆனால் நெய் சாப்பிட்றது நல்லது தெரியுங்களா?
எங்கள் பசங்களுக்கு பிடிக்காது அதெல்லாம்.
பிடிக்காங்களா? கொடுத்து பழகுங்க.
ஏன்னா அளவு எண்ணெய் எடுத்துக்கிறோம்.
அப்படிங்களா? சரி. என்னங்க நீங்கள் ஆடு எண்ணெயா இல்லை கடையில் வாங்கின எண்ணெயாங்க?
நாங்கள் வந்து ஆடி தான் வச்சுப்போம், சேஃப்டிலாம் பண்ணிப்போம்.
சேஃப்டி பண்ணிக்கிறீங்க உடம்ப.
இப்போ மல்லாட்டை சீசனில் நாங்கள் வாங்கிப்போம் பயிராக, நாங்கள் காணாடி வச்சுப்போம்.
ஆ சரி, நல்லதுங்க. எண்ணெய் ஊற்றிட்டீங்களா அதில்? அந்த பாத்திரத்தில் எண்ணெய் காயணுமா ஈரமாகணுமா?
ம் எண்ணெய் விட்டாச்சு. காஞ்சாதாங்க நல்லாயிருக்கும், ஈரமான நல்லா இருக்காது.
இல்லை இல்லை கேட்குறேன். இல்லையே, இது ஈரமாகவே இருக்கா உள்ள இந்த எண்ணெய் ஊற்றுனதில்?
கையை வச்சு பாருங்களேன், தெரியும் காஞ்சிருக்கா ஈரமாக இருக்கா.
இதை வச்சு பார்க்குறாருங்க. அடுத்து என்ன செய்ய போகிறீங்க?
இப்போ நம்ம அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்துருக்கோம்ல, பட்டை, கசகசை.
சரி, ஃபஸ்ட்டு எதா ஃபஸ்ட்டு எதை ஆட் பண்ண போகிறீங்க?
ஃபஸ்ட்டு இந்த கிராம்பு, பட்டை, சோம்பு இதெல்லாம் இருக்குமா, அது ஃபஸ்ட்டு நம்ம போட்டுக்கிறோம்.
அதை ஆட் பண்ணுறீங்க.
ஆமாம்
சரி சரி. இது வந்து எறா பிரியாணிக்கு வந்து மெத்தட் பண்ணுறீங்க இப்போ. சிக்
ஆமாம், எறா பிரியாணி சிக்கன் எல்லாம் ஒரே மாதிரி தான்.
எல்லாம் ஒரே மாதிரி தான்.
சிக்கன் போட்டால் சிக்கன் பிரியாணி, எறா போட்டால் எறா பிரியாணி.
ஓ, மசாலாலாம் ஒன்று தான், எதுக்குமே தனியாக ஒன்றும் இல்லை.
தனியெல்லாம் எதுவுமே கிடையாது.
சரி சரிங்க.
மிளகா போடுறோம்.
பொரி அடுத்ததாக பட்டைக்கு பிறகு பச்சை மிளகா போடுறீங்க.
ஆமாம், கொஞ்சம் காரமாக இருக்கிறதுக்காக பச்சை மிளகாய் போடுறோம்.
Okay okay.
அடுத்தது வெங்காயம் தக்காளி அதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம்.
சரிங்க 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 சரிங்க. வெங்காயத்தை மட்டும் தான் சேர்க்குற மாதிரி தெரியுது.
வெங்காயம் வெங்காயம் சேர்த்துக்கிட்டோம்.
அதுக்கப்புறமா தக்காளி சேர்க்க போகிறீங்களோ?
தக்காளியை சேர்த்து அது கூட சண்டை போட போகிறோம்.
சரி. எண்ணெய் போட்டு பிழியிற மாதிரி பிழிய போகிறீங்க இப்போ.
ஆமாம்,
சரி சரி சரி. எண்ணெயே எண்ணெயே போட்டு பிழியுது, எண்ணெயும் போட்டு கலக்கிறது கலக்கிறது
எண்ணெய் கூட வெங்காயத்தை போட்டு கலக்கிறது. எண்ணெய் பத்தாத மாதிரி தெரியுது, கொஞ்சம் சேர்த்துக்குவோம்.
சேர்த்துக்குங்க, இல்லாட்டி அடி பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம்,
அப்படி தானே? சரிங்க, சேர்த்துக்குங்க. நீங்கள் ஆர்டர் என்னன்றதால எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாங்க, ஒன்றும் ப ஒன்றும் விஷயம் இல்லை, அதில் ஆபத்து இல்லை.
சேர்த்துக்கலாம், ஒன்றும் பயம் கிடையாது.
ஏன்னா நீங்களே ஆடிக்கிறீங்க இயற்கையாக பொருள் எடுத்து, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம்
நீங்கள் எண்ணெய் அப்படியே ஒரு லிட்டர் வாங்கி வாயில் ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம், ஒன்றும் ஆக போகிறதில்ல இல்லையா?
ஆமாம்,
ஆமாம்மா, ஒன்றும் ஆகாதா?
ஒன்றும் ஆகாது.
சரி சரி. ஆடுன எண்ணெய்
ஆடின எண்ணெய் அதுக்கும் லைட்டாக திட்டமாக தான் சே எதாக இருந்தாலும் சேர்த்துக்கணும். அளவுக்கு மீறினா
அமுதம் கூட நஞ்சுன்னு சொல்கிறாங்க.
அதே தான்.
சரி சரி. நெக்ஸ்ட் என்ன செய்ய போகிறீங்க?
அது கூட கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்க போகிறோம்.
ஓ, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிட்ட பிறகு சேர்க்குறீங்க.
ஆமாம்,
சரி சரிங்க. தேவையான அவ்வளோ தானே சேர்க்குறீங்க?
தேவையான அளவு தான்.
எதுவும் கோபம் இருந்தால் கொஞ்சம் குறைச்சிக்கங்க காரத்தை.
கோவமாக இருந்தால் கொஞ்சம் காரத்தூள், பச்சை மிளகாய் எல்லாம் கொஞ்சம் சேர்த்துப்போம்.
அது பசங்களும் இருக்காங்க, அதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க.
யார் மேலே கோவம் இருக்கோ அவங்க கூட சேர்த்துப்போம்.
ஓ அப்படியா? தனியாக கலந்து குடிங்களா? அப்புறமா கலந்து வச்சுக்கோங்க போட்டுருக்கு.
ஆமாம்,
என்ன நடக்குது?
எல்லா கூடயும் சண்டை போடுறோம்.
என்ன வதக்குறீங்களா?
ஆமாங்க,
வதக்கு வதக்குன்னு வதக்குங்க அதை.
வதக்கிட்டப்ப நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
இந்த பேஸ்ட்டை வந்து அதில் பே பேஸ்ட் பண்ண போகிறீங்க, மிக்ஸ் பண்ண போகிறீங்க.
ஆமாம், கலக்கணும். மிக்ஸ் பண்ணியாச்சு.
பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சிங்களா? அதை இதுக்கு முன்னாடி ஆட் பண்ணிருந்தலாம்.
ஆ, நல்லா வதங்கிடுச்சு.
Okay okay okay.
இந்த பச்சை வாடை போயிடுச்சுன்னா போதுங்க.
எதுங்க?
இஞ்சி வெங்காயம் தக்காளியில் இருக்குல்ல, பச்சை வாடை அடிக்கணுங்கள, அந்த பச்சை வாடை போனாலே போதும்.
ஆமாம், பச்சை வாடை போனாலே போதும்.
ஆமாம் ஆமாம், நல்லா தாளிக்கலாம்.
அது வதங்கின மாதிரி தான். தாளிப்பு நல்லா தாளிப்பு அப்போ. ஓகே ஓகே ஓகேங்க. இப்போ எல்லா மசாலாவையும் நல்லா வதங்க விட்டிங்க மாதிரி தெரியுது. இது எவ்வளோ நேரம் வதக்க விடுவீங்க?
ஒரு அஞ்சு நிமிஷம் போதும்.
அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்க விடணும்.
ஆமாம்,
அது அதுக்கப்புறம் ஏதாவது ஆட் பண்ண வேண்டியது இருக்குங்களா?
அதுக்கப்புறம் கார கரம் மசாலா, அதுக்கப்புறம் காரத்தூள்,
ஓஹோ ஓஹோ.
அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா.
என்ன குத்து மதிப்பாக அள்ளி போடுற மாதிரி இருக்கு.
இல்லை, எல்லாம் நான் அளவு எடுத்து இதில் வச்சுக்கிட்டேன்.
ஓ, உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துருக்கீங்க.
தேவையான அளவு எடுத்துக்கிறேன்.
என்ன ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்குமா?
ஆ, ரெண்டு ஸ்பூன் இருக்கும்.
ஓகே ஓகேங்க. நல்லா வதங்க விடணுமா? இது எவ்வளோ நேரம் வதங்க விடுவீங்க? அதன் பிறகு அந்த அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு
அதே அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். மசாலா தானே.
அதன் பிறகு ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஆனால் போதும்.
ஆமாம், எல்லாம் ஒன்றா கலக்கி வச்சுருக்குறோம்.
எல்லா மசாலாவும்.
ஆமாம்,
அடுத்தது என்ன செய்ய போகிறீங்க?
இப்போ நம்ம ஒரு கிலோ இறா ஆஞ்சி வச்சுருந்தோம்ல, அந்த மசாலா கூட போட்டுக்க போகிறோம்.
ஆமாம், இந்த இறாவை வந்து அதில் ஆட் பண்ணுறீங்க.
ஆமாம்,
இது மிக்ஸ் பண்ணுவீங்களா அப்படியே?
பிரியாணி
அப்படிங்களா? சரி சரி. சாப்பிட தான் தெரியும் உங்களுக்கு.
எறா அந்த மசாலா கூட எவ்வளோ நேரம் மிஸ் பண்ணுவீங்க?
ம். அது ஒரு அஞ்சு நிமிஷம் தான்.
அஞ்சு நிமிஷம் தான்.
ஆமாம், நல்லா வாசனையாக வரும்.
ம். யார் அந்த சிக்கன் மசாலாவை போட்டால்?
பிரியாணி மசாலா போட்டால்.
பிரியாணி மசாலாவா? ஆனால் சிக்கன் மசாலா முன்னாடி சேர்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், சேர்த்துருக்குறோம்.
சரி சரி சரி.
எல்லாம் வாசனைக்காக இது எல்லாமே.
இப்போ இந்த மசாலா துவையலுக்கு மட்டும் நீங்கள் செலவு வச்சிருக்க டைமு பதிமூணு நிமிஷம் ஆகுது.
ம். அது கூட நம்ம கருவேப்பிலை, மல்லி.
கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா சேர்க்குறீங்க.
ஆமாம்
தெரியுது தெரியுது, பச்சையாக இருக்குது எல்லாமே. எது தேவையான அளவு தானே அது சேர்க்குறீங்க?
ஆமாம், எல்லாம் தேவையானது தான் எடுத்துக்க போகிறோம்.
சரி சரி சரி. தேவையான அளவு தான் சாப்பிட முடியுன்ற மாதிரி தேவையான அளவு அந்த அந்த பொருளையும் கொடுக்குறீங்க அதுக்கு.
ஆமாம்,
சரிங்க சரிங்க, நல்லது நல்லது. நீங்கள் இந்த ஏன் இந்த நார்மல் சைஸ் இறாவை எடுத்துறீங்க?
பெருசாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது, சின்னது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால சின்னது எடுத்து.
ஏன் டேஸ்ட்டாக இருக்காது? ஏன் அதே மூணு மூணாக வெட்டி போடலாமே?
இல்லை, எங்களுக்கு இருந்தாலும் இந்த சின்னது ரொம்ப பிடிக்கும்.
நடுத்தரம் சைஸ்.
ஆமாங்க.
சரி சரி சரி. முக்கியமான விஷயத்தை உங்கள்கிட்ட கேட்காத விட்டேன். இந்த தண்ணி அளவுலாம் இந்த பிரியாணிக்கு எப்படிங்க?
ம், சொல்லுங்கள். இதில் நான் ஒரு படி எடுத்துக்கிட்டேன் அரிசி.
ஓகே, அரிசி ஒரு படி எடுத்துக்கிட்டீங்க. ஆ, ஆனால் இப்போ இதில் தண்ணி இருக்குது.
இதில் ஒரு படி எடுத்துக்கிட்டேன். இப்போ தண்ணி வந்து நான் ரெண்டு படி ஊற்றுவேன்.
ஓ, ஒரு ஒரு படி அரிசிக்கு ரெண்டு படி தண்ணி.
ரெண்டு படி தண்ணி. ஆமாம்
அப்போ இப்போ ஒரு படி அரிசி எடுத்தால ரெண்டு படி அரிசி இதோட தண்ணி ஊற்றுறீங்க. இப்போ அப்போ சரியாக இருக்கும் அளவு பிரியாணிக்கு.
ஆமாம், இதோட ரெண்டு படி ஊற்றுறோம். ஆமாம் ஆமாம்
இப்போ அந்த அரிசியை வந்து அதில் ஆட் பண்ணுவீங்களா?
ஆமாங்க.
நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். உப்பை நீங்கள் சேர்க்கவே மாட்டீங்க. அது எப்போ சேர்ப்பீங்க?
நான் எல்லாம் முடித்த பிறகு தான் சேர்ப்பேன்.
ஓ, அதாவது அரிசிலாம் போடுறதுக்கு முன்னாடி.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் ஞாபகம் இல்லாத போயிடும்.
உப்பு உங்களுக்கு அளவுலாம் கரெக்டாக தெரியுங்களா?
அதுக்காக. ஆ, தெரியுங்க.
எவ்வளோ போடுவீங்க அதுக்கு ஒரு கிலோவுக்கு?
ஒரு கைப்பிடி போடுவோம்.
ஒரு கைப்பிடி போடுவீங்களா?
ஆமாம், அது உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்க போகிறோம்.
ஆ, செக் பண்ணுறீங்க.
ஆமாம், கரெக்டாக இருக்குது.
சரிங்க சரிங்க. இப்போ இது எல்லாத்தையும் எல்லாத்தையும் கலக்கிட்டு இதை காய விடுவீங்களா எப்படி?
கொதிக்க விடுவேன்.
இது கொதிக்க விடுவீங்களா? இதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ஆமாம், கொ அது கொதி வர வரைக்கும் அப்படியே வச்சுட்டு அப்புறம் அரிசி போட்டு குக்கரை மூடிடுவோம்.
இப்போ குழம்பெல்லாம் கொதி வருது அது மாதிரி.
ஆமாம், சில பேர் அப்படியே அரிசி போட்டு குக்கரை மூடிடுவாங்க.
ஆ ஆ ஆஹா,
அடி பிடிச்சதுனால கொஞ்சம் அரிசி போட்டு கொஞ்சம் கொதி வந்த பிறகு நான் விசில் விடுவேன்.
அப்படிங்களா? சரி சரி. இப்போ இதுக்குள்ள கொதி வரணும் குழம்பு மாதிரி.
ஆமாம்,
ஓகே. இந்த மசாலாவெல்லாம் த தண்ணி கலந்து பிறகு கொதி வர்ற வரைக்கும் வச்சுருக்கீங்க. இதுக்கு டைம் எவ்வளோ ஆயிருக்குங்க?
ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்குங்க.
ஓகே ஓகே, பத்து நிமிஷம் கொதி.
ம், கொதிக்கணும்ல தண்ணி.
அப்படிங்களா? அப்போ இது வரைக்கும் நீங்கள் வந்து இருபத்தஞ்சி நிமிஷம் செலவு பண்ணுறீங்க இந்த மசாலாவுக்கும் இந்த தண்ணி ஊற்றி கொதி வர்ற வரைக்கும். ஆட் பண்ண பிறகு எத்தனை மியூசிக் வந்த இந்த குக்கரில் எத்தனை மியூசிக் வந்த பிறகு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணுவீங்க? பிரியாணி ரெடி ஆகும்.
மியூசிக்கா விசிலுங்களா?
ஆ, விசிலுன்றது ஒரு மியூசிக் தானே, சத்தம் தானே.
அப்போ ரெண்டு மியூசிக் வந்தால் போதும்.
போதும், நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டு பிரியாணி ரெடி ஆகிடுச்சு அப்போ.
போதும், ரெடி ஆயிடுச்சு.
ஓகே ஓகே, உங்கள் பிரியாணி நாங்கள் பார்க்குறோம் இப்போ டேஸ்ட்டு.
ஆ,
யாரா பிரியாணி கிண்டிட்டாங்க, சாப்பிடும். நல்லா பசியாக தான் இருக்குது, சாப்பிடும் நல்லா.
ஓ.